ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமாங்க, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுக்காவில் உள்ள vadakankulam எனும் ஊரில் தாங்க இந்த ஸ்கூல் இருக்குது. எந்த ஸ்கூலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம எஸ்ஏவி பாலகிருஷ்ணா ஸ்கூல் தாங்க. இந்த ஸ்கூலை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லி ஆகணுங்க. யாருன்னா தலைவர் கிரகாம்பல் அவங்களுக்கும், தாளாளர் திவாகரன் அவங்களுக்கும், முதல்வர் சுடலாண்டி. இந்த கல்வியாண்டில், அதாவது 2023-24 கல்வியாண்டில் கிட்டத்தட்ட எஜுகேஷனில் ரொம்பவே சாதனை பண்ணியிருந்தாங்க இந்த ஸ்கூலில் உள்ளவங்க. என்ன சாதனைனா, 10th state லெவலில் ஃபஸ்ட்டு வந்தவங்கள இந்த ஸ்கூலில் படித்தவங்களும் ஒன்று தாங்க. அதே மாதிரி 12thலேயும் ஸ்டேட்டில் செகண்ட் வந்தவங்களும் இந்த ஸ்கூலில் படித்தவங்க தாங்க. என்னடா ப்ரைவேட் ஸ்கூல்லேயும் பார்த்தா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமைக்கு மேலே பெருமை சேர்த்து விட்ருக்காங்க. எஜுகேஷன் மட்டும் இல்லைங்க, ஸ்போர்ட்ஸ்லேயும் ரொம்ப இம்பார்ட்டனாக கொடுத்து இந்த ஸ்கூலில் உள்ளவங்கள வேறு லெவலில் ஆக்கிட்டு வராங்க. அதில் ஒன்றாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, இந்த ஸ்கூலில் படித்த ஒரு முன்னாள் மாணவன் தாங்க இப்போ பாரிஸில் நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில் செலக்ட் ஆயிருக்காங்க. இவங்க இப்போ மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நடந்த விளையாட்டில் கூட ஜெயிச்சு வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். எப்போன்னா 2018 வந்து ஒலிம்பிக்கில் வெண்கல பதக்கமும், 2019 ஆசியன் சாம்பியனாகவும், 2022 காமன்வெல்த்தில் விளையாடி 4வது இடமும் வந்திருக்காங்க. அதே மாதிரி 2023 ஆசிய விளையாட்டில் வெண்கலமும் வாங்கியிருக்காங்க. போலவே இப்போ நடக்கக்கூடிய ஒலிம்பிக்லேயுமே இவங்க வந்து செலக்டாக இருக்காங்க. கண்டிப்பாக ஜெயிச்சு ஃபஸ்ட் ப்ளேஸ் வாங்குவோம்னு நம்புறோம். நம்ம நாட்டுக்கும் நம்ம ஊருக்கும் பெருமை சேர்ப்பாங்கன்னு நம்புகிறோம். நீங்கள் இந்த ஸ்கூலில் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை படித்து முடிச்சிட்டிங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.